மனம் எனும் மாய தேவதை பாகம் 8, நீர் இல்லாத கிணறு. நம்முடைய எண்ணங்களுடைய வேலை என்ன, நம்முடைய எண்ணங்களுடைய வலிமை என்ன, நம்மளோட சிந்தனைகளுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பு என்ன, இது மாதிரி பல விஷயங்களை ரொம்ப ஆழமா ஆராய்ந்து சொன்னவர் தான் ஜேம்ஸ் ஆலன்ற தத்துவ ஆய்வாளர். ஜேம்ஸ் ஆலன் தன்னுடைய 15 வயசுலயே பள்ளி படிப்பை நிப்பாட்டிட்டாரு. ஆனா வாழ்க்கையை குறித்து, குறிப்பா மனித மனம் குறித்து ஆழமா சிந்திச்சவர். விஞ்ஞானிகள் ஒரு பொருளை ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யற மாதிரி ஜேம்ஸ் ஆலன் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்ட பொருள் தான் மனித மனம். மனித மனம் பற்றி தொடர்ச்சியா ஆராய்ச்சி செய்து பல அரிய உண்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் தான் ஜேம்ஸ் ஆலன். அவருடைய முதல் புத்தகமான ஏழ்மையிலிருந்து வளமைக்கு, ஃப்ரம் பவர்ட்டி டு பவர் புத்தகம் அவருடைய வித்தியாசமான ஆழமான சிந்தனைகளை உலகத்துக்கு எடுத்து காட்டின ஒரு புத்தகம். ஜேம்ஸ் ஆலன் நிறைய புத்தகங்களை வெளியிட்டாரு. ஆனா அவருடைய மூன்றாவது புத்தகமான as a man thinketh book இன்று வரை விற்பனையில் சாதனை படைத்த ஒரு புத்தகம். அந்த புத்தகம் தான் மனித மனம் பற்றி பல ஆழமான உண்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்ன ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல அவர் மனித மனதை சரியாக பயன்படுத்துவது எப்படி, சரியாக சிந்திக்கும் முறைகள் என்ன, நம்முடைய எண்ணங்களை சரியாக கையாள்வதன் மூலமாக வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவது எப்படின்னு பல விஷயங்களை எடுத்து சொல்றாரு. நம்ம ஊர்க்காரர் ஒருத்தர் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிறாரு. அவ்வளவு அருமையான கருத்துக்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிந்தனைகள் இந்த புத்தகத்துல இருக்கேன்னு ஆச்சரியப்படுறாரு. இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள் தமிழ் மொழியிலையும் இருக்கணும், இந்த நல்ல கருத்துக்கள் நம்முடைய இளைஞர்களுக்கும் போய் சேரணும்னு அவர் தமிழ் மொழியிலேயே மனித மனம் பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு. அவர் பேர் தான் எம்.எஸ்.உதயமூர்த்தி. எம்.எஸ்.உதயமூர்த்தி அவர்களுடைய புத்தகங்களான எண்ணங்கள், மனம் எனும் பிரார்த்தனை மந்திரம், சாதனைக்கோர் பாதை, நெஞ்சமே அஞ்சாதே, உலகால் அறியப்படாத ரகசியம், உயர் மனிதனை உண்டாக்கும் எண்ணங்கள், ஆத்ம தரிசனம், தன்னம்பிக்கையும் உயர் தர்ம நெறிகளும், உன்னால் முடியும் போன்ற பல புத்தகங்கள்ல உள்ளீடா இருக்கிறது ஜேம்ஸ் ஆலன் அவர்களுடைய கருத்துக்கள் தாங்க. நண்பர்களே, ஜேம்ஸ் ஆலன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள எப்படி எம்.எஸ்.உதயமூர்த்தி அவர்கள் விரும்பினாரோ அதே மாதிரி எம்.எஸ்.உதயமூர்த்தி அவர்களுடைய கருத்துக்களை நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். எம்.எஸ்.உதயமூர்த்தி அவர்களுடைய மனம் குறித்த கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப ஆழமானவை. ஒரே ஒரு வரி கருத்து கூட நம்மை ரொம்ப நேரம் சிந்திக்க வைக்கக்கூடியது. உதாரணத்துக்கு அவருடைய ஒரு மந்திர வாக்கியத்தை நான் இப்ப சொல்றேன் பாருங்க. சூழ்நிலைகள் மனிதனை உண்டாக்குவதில்லை, மாறாக சூழ்நிலைகள் அவனை அவனுக்கே அடையாளம் காட்டுகின்றன. ரொம்ப ரொம்ப ஆழமான வாக்கியம் இது. உதாரணத்துக்கு கிராமத்துல நல்லா ஒழுக்கமா வாழ்ந்த ஒரு பையன் படிக்கிறதுக்காக சிட்டிக்கு வரான். அப்ப அங்க பல கெட்ட பழக்கங்களுக்கு இப்ப ஆளாகிறான். ஏன்டா இப்படி கெட்டு போயிட்டேன்னு யாராவது கேட்டா, நான் என்ன பண்ண, நான் சேர்ந்த நண்பர்களும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அப்படின்னு அவன் சொல்றான்னு வச்சுக்கோங்க. அது சுத்த பொய்ன்னு சொல்றாரு ஜேம்ஸ் ஆலன். நாமளா விரும்பாத வரைக்கும், நாமளா இடம் கொடுக்காத வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் ஒரு மனிதனை கெடுக்க முடியாதுன்னு சொல்றாரு ஜேம்ஸ் ஆலன்.
சூழ்நிலைகள் தான் மனிதனை உண்டாக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதை மிக உறுதியாக மறுக்கிறார் ஜேம்ஸ் ஆலன். சூழ்நிலையால மனிதனை உண்டாக்க முடியாது, ஆனா அவனுக்குள்ள இருக்கிற நிஜ மனிதன் யாருன்னு அவனை அவனுக்கே அடையாளம் காட்ட முடியும்னு சொல்றாரு. ஒருத்தன் சிட்டிக்கு வந்து கெட்டு போயிட்டான்னா அவனுக்குள்ள ஏற்கனவே கெட்டவன் இருந்திருக்கான்றதுதான் அர்த்தம். அப்படி இல்லாம அது சாத்தியமே இல்லைன்னு சொல்றாரு. இதே கருத்தை புத்தர் பல இடங்கள்ல வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. தண்ணீர் இல்லாத கிணற்றுல நீங்கள் எத்தனை முறை இறைத்தாலும் வெறும் காலி பாத்திரம் தான் திரும்பி வரும், நீர் வராது என்கிறார். ஒரு தடவை ஒரு கிராமத்தை தாண்டி புத்தர் போயிட்டு இருக்காரு. வழக்கமாவே புத்தர் தானம் கேட்டு வாங்கி சாப்பிடுறதுதான் வழக்கம். அப்படி ஒரு கிராமத்துல தானம் கேட்கும் போது ஒருத்தன் புத்தரை பார்த்து, கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, எதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிடுற, வெக்கமா இல்லையான்னு புத்தர் முகத்துக்கு நேரா காரி துப்புறான். புத்தர் அதுக்கு எந்த ஒரு மறுவினையுமே சொல்லாம, வேற ஏதாவது தானமா தர்றதா இருந்தா சீக்கிரமா தாங்க, நான் அடுத்த கிராமத்துக்கு போகணும்னு சொன்னாரு. இதை பார்த்துட்டு இருந்த அவருடைய சீடர் கொஞ்ச நேரம் கழிச்சு புத்தர் கிட்ட கேட்கிறாரு, எப்படி குருவே இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, அவன் காரி துப்புறான், உங்களுக்கு கோபமே வரலையான்னு கேட்டான். அதுக்கு புத்தர், அந்த மனிதன் ரொம்பவே காலதாமதமா வந்துட்டான்னு சொன்னாரு புத்தர். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு உடனே ரியாக்ட் பண்ற ஒருவன் எனக்குள்ள இருந்து அழிஞ்சு போய் ரொம்ப நாளாச்சு, அந்த மனிதன் என்னை கோபப்படுத்த ரொம்பவே காலதாமதமா வந்துட்டான்னு சொன்னாரு புத்தர். நீர் இல்லாத வெற்று கிணற்றில் எத்தனை முறை இறைத்தாலும் நீர் எடுக்க முடியாதுன்ற கருத்து இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். உள்ளுக்குள்ள கோபம்ன்ற ஒண்ணு முற்றிலுமா அழிஞ்சு போன ஒருத்தனை எந்த சூழ்நிலையிலையும் கோபப்படுத்தவே முடியாதுன்னு சொல்றாரு புத்தர். புத்தர் சொன்ன ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இன்னொரு வாசகம் ஒண்ணு இருக்குங்க. உங்களை கோபப்படுத்தும் அல்லது எரிச்சல் மூட்டும் மனிதர்களுக்கு தயவு செய்து மறுமொழி ஆற்றாதீர்கள். காரணம், உங்கள் மறுமொழி இல்லாமல் அவை சக்தியற்றவை. அவைகளுக்கு சக்தி கொடுப்பதே நீங்கள் தான். நாம் எதிர்வினை ஆற்றாதவரை வெளி சூழ்நிலைகள் நம்மை எந்த வகையிலும் மாற்றவோ பாதிக்கவோ முடியாதுன்றது மிகப்பெரிய உண்மை. மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி பெரிது என்பதை போல ஜேம்ஸ் ஆலன் புத்தகங்கள்ல இன்னொரு மிகப்பெரிய மந்திர வார்த்தை இருக்கு. பொதுவாவே மனம் பற்றி சிந்திக்கிற முறையில ரொம்ப முக்கியமான ஒண்ணு நம்மளை நமக்கே பிடிக்கணும்ன்ற மனோபாவம். நம்மளை நமக்கே பிடிக்கலன்னா மத்தவங்களுக்கும் நம்மளை கண்டிப்பா பிடிக்காதுங்க. காரண காரியல் அறிவியல் உண்மை போல இது ஒரு மனோ அறிவியல் உண்மை. நம்மளை நாமளே மதிக்கலைன்னா நிச்சயமா மத்தவங்களும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. சோ நம்மளை நாமளே விரும்பணும், நம்மளை நாம மதிக்கணும்ன்ற மந்திர வார்த்தைய எப்பவுமே மறக்காதீங்க. ஒரு மனிதன் தனது விதியை தானே எழுதுகிறான்னு சொல்றாரு ஓஷோ. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு சொல்றாரு புத்தர். மனிதன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படியே அவன் இருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. அப்போ உண்மையிலேயே மனித சிந்தனைக்கு அளப்பரிய ஆற்றலும் வலிமையும் இருக்கா? இதுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் எதுவும் இருக்கா? இது சம்பந்தமான ஆய்வுகள் எதுவும் நடந்திருக்கான்னு பார்க்கலாமா?
மரம் செடி கொடிகளை பத்தி ஆராய்ச்சி செய்யற ஒருத்தர் செடிகள்ல சில நுண்ணிய கருவிகளை பொருத்தி அந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது அந்த கருவியில உண்டாகிற வேதி மாற்றம், செடி காய்ந்து போனா உண்டாகிற வேதி மாற்றம், இதையெல்லாம் கவனிச்சு பார்த்தாரு. குறிப்பா அந்த கருவிகள் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றன. செடிகளை கிள்ளும் போதும் பறிக்கும் போதும் அவை எதிர்ப்பை வெளிப்படுத்துதுன்னு ஆய்வு மூலமா கண்டுபிடிச்சாரு. இதே போல இன்னொரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. ஒரு காட்டுக்குள்ள மரம் வெட்டுபவர் ஒருத்தர் கோடாலியோட உள்ள நுழைஞ்சதுமே எல்லா மரங்களும் பயத்துல தங்களுடைய செல்களை சுருக்கிக்கிச்சான். இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதே மரம் வெற்றவர் கையில கோடாலி இல்லாம மரம் வெட்டணும்ன்ற எண்ணமே இல்லாம வெறுமன அந்த காட்டுக்குள்ள போனா மரங்கள் எந்த பயத்துமே வெளிப்படுத்துறது இல்ல. ஒரு மரம் வெட்டுபவருடைய உள்ளுணர்வை கூட மரங்கள் புரிஞ்சுக்கும்னு சொல்றாங்க. அதே போல இன்னொரு ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு செடியை பாராட்டி சீராட்டி செல்லமா வளர்த்தா அந்த செடி வேகமா வளரும்னு சொல்றாங்க. அதாவது நீங்க உங்க மொழியில சொல்லக்கூடிய பாராட்டு வார்த்தைகள் செடி புரிந்து கொள்ளும் சொல்றாங்க. அதே போல நீங்க ஒரு செடியை திட்டினா அதுக்கு செடிகள் சுருங்கும் சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய உணர்வுகளுக்கு ஏத்த மாதிரி செடிகள் ரியாக்ட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. இப்போ இதை முயற்சி செய்து பாருங்க. ரெண்டு செடியை நீங்க தனித்தனியா வளர்க்குறீங்க. ஒரு செடியை நல்ல ஆசை வார்த்தையெல்லாம் பேசி உங்களுடைய செல்ல பிராணி போல வளர்க்குறீங்க. இன்னொரு செடியை தினம் தினம் திட்டி நீ அழிந்து போன்னு சொல்லி வளர்க்குறீங்க. இப்போ நீங்க பாராட்டின செடி நல்லா வளர்றதையும் திட்டின செடி வளர்ச்சி இல்லாம இருக்கிறதையும் கண் கூட பார்க்கலாம். ஆச்சரியமா இருக்கா? இப்போ இதை விட இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஊட்டியில ஒரு விவசாயி இருக்காரு. வருஷ வருஷம் நடக்கக்கூடிய தாவர கண்காட்சியில எப்பவுமே இவர் தான் நம்பர் 1. உங்களுடைய வெற்றி ரகசியம் என்னன்னு கேட்டப்போ அவருடைய பதில் ரொம்பவே விசித்திரமா இருந்தது. அவர் செடிகள் கிட்ட தினமும் பேசுவாராம். டேய், போன வருஷம் போல இந்த வருஷமும் நம்ம தான்டா ஜெயிக்கணும், விட்டுறக்கூடாதடா கண்ணுங்களான்னு தினம் தினம் நம்பிக்கையா செடிகள் கிட்ட பேசுறதுதான் அவருடைய வெற்றி காரணம்னு சொல்றாரு. ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் செடி கொடிகள் மேலேயே இவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னா, அப்போ ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், ஒரு மனிதனுடைய வார்த்தைகள், இதெல்லாம் இன்னொரு மனிதன் மேல பாதிப்பை ஏற்படுத்துமா? எண்ணங்களுடைய சக்தி, வார்த்தைகளோட சக்தி, இதை பத்தி எல்லாம் மனம் எனும் மாய தேவதை பாகம் 9ல பார்க்கலாம். ட்ரீம் பிக், அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.